அனைத்து நேயர்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சியும் பூவுலகில் நன்மனத்தோருக்கு அமைதியையும் கொண்டு வரும் இறைமகன் பிறக்கப் போகும் பாலன் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நைசேயா என்ற ஊரிலே கூடிய நம் திருச்சபை தந்தையர்கள் ஆவியினால் நிரம்பி ஒரு மனம் ஒருமனப்பட்டு நைசேயா விசுவாச அறிக்கையை வரைந்து எடுத்தார்கள் என்பது கடவுளுடைய செயலாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனம் மாறிய புற இனத்த அரசன் கான்ஸ்டன்டைன் அவர்களை கொண்டு முதல் கிறிஸ்துவ ஒன்றிப்பு திருச்சங்கம் கூடியது என்றால், கடவுளின் மாபெரும் ஒன்றிப்பு திட்டத்தில் இன்றைய நாட்களில் நாமும் அமைதியின் ஒன்றிப்பின் கருவிகளாக செயல்பட அழைப்பு பெற்றிருப்பது நாம் பெற்ற பெரும் கொடை. எனவே வாய்ப்புள்ள அனைத்து திருச்சபைகளும் யாரும் திருச்சபை தலைவர்களும் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஒன்பது மணி அளவில் காலை மன்னிக்கவும், காலை ஒன்பது மணி அளவில் செயின்ட் தாமஸ் மவுண்டில் கூடுவோம். ஆண்டவரின் மாபெரும் அருளை பெறுவோம். எதிர்வரும் நாட்களான ஆண்டவரின் திட்டங்களை ஆவியின் அருட்பொழிவினால் திருச்சமூகமாய் கூடி ஜெபித்து தேர்ந்து தெளிவோம். அவ்வமயம் ஆண்டவரின் சிறப்பு அபிஷேகம் பெற்று வல்லமையாய் நம் கிறிஸ்துவின் நறுமணத்தை தங்களின் போதனைகளாலும் ஊழியத்தாலும் பரிசுத்த வாழ்வாலும் பரப்பிக் கொண்டிருக்கும் தேவ ஊழியர்கள், போதக பிதாக்கள், ஆயர்கள் மற்றும் பேராயர் பெருமக்கள் என்ற எல்லா சபைகளிலிருந்தும் வந்து நமக்காக ஜெபிக்கவும் அர்ச்சிக்கவும் இருக்கின்றார்கள். திருத்தூதர் பணி என்ற நூலிலே இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி எட்டு பகுதியில் நாம் வாசிப்பது போல, ஒரே நம்பிக்கை கொண்டவர்களாய் அனைவரும் கூடி வருவோம். இறைவேண்டலில் நிலைத்து நிற்போம். எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தையும் ஆண்டவர் நமக்கு பெற்றுத் தருவார். இத்தேசத்திற்கு நமது கிறிஸ்துவ சகோதர அன்பினால் இன்னும் அதிகமான ஆழமான அர்த்தமுள்ள பணிகளை நாம் ஆற்றுகின்ற ஆற்றலையும் அருளையும் இவ்வாறு பெறுவோம். அனைவருக்கும் நன்றி. இறை ஆசி.
இதான் முதல் முறையாக இவ்வளவு மாபெரும் ஒரு கூடுகை நடக்குது. ஏறக்குறைய ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் வரை மக்களை எதிர்பார்க்கிறோம் முதல் முறையாக. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டம்.
எல்லா சபை எல்லா சபையும்
எல்லா சபைகளும் சேர்ந்து, எல்லா கிறிஸ்துவ சபைகளிலும் சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எல்லா சபைகளும் முதல் முறையாக இவ்வாறு ஒன்று கூடுவது இதுவே முதல் முறை, ஒரு நாள் முழுவதும். இதற்கு முன் மதமாற்ற தடை சட்டம் நடந்தது. அப்போது மாண்புமிக்க ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அப்போது சபைகளாம் ஒன்று கூடினோம். அதற்கு பிறகு இப்போதுதான் முதல் முறையாக எல்லா சபைகளும் சேர்ந்து பெரிய அளவில் கூடுகின்றோம். ஆயிர நைசையா திருச்சங்கத்துடைய ஆயிரத்தி எழுநூறாவது ஆண்டு விழா கொண்டாடும். அது மட்டுமல்ல, வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இயேசு கிறிஸ்து இம்மண்ணில் பிறந்து இம்மண்ணில் மரித்து உயிர் தெழுந்து இரண்டாயிரம் ஆண்டுகளை நிறைவு செய்வோம். அதற்கு ஒரு முன் தயாரிப்பாக இந்த கூடுகை இருக்கும். பேராயர்கள், ஆயர்கள் தான் முக்கியமா கூடுறோம். பிறகு பொது நிலையில் இருக்க சமூக தலைவர்கள் ஒரு சிலரை அழைக்கிறோம்.
இந்திய அளவில் உலக
இந்திய அளவுல இருந்தும் சில தலைவர்கள், கிறிஸ்துவ தலைவர்களாக ஒரு சில உலக தலைவர்களும் இருப்பார்கள்.
உலக தருமபுரி டயசிஸ் இந்த
இந்த பணிக்கான.
அதாவது இந்த இந்த பணிக்குழு கிறிஸ்துவ ஒன்றிப்பு பணிக்குழுவுடைய தமிழக ஆயர் பேரவையுடைய தலைவராக இந்த பணிக்குழுவுக்கு இந்த உச்சி மாநாடு பேரு தாபோர், தாபோர் உச்சி மாநாடு.
பணிக்கான.
தாபோர் என்றால் நாம் நற்செய்தியில படிக்கிறோம், இயேசு கிறிஸ்து அங்க தோற்றம் மாறினார் தாபோர் மலையில. ஆகவே இது ஒரு புது உத்வேகத்தை எங்கள் அனைவருக்கும் கொடுக்கும் என்று தாபோர் உச்சி மாநாடு இருபது இருபத்தி ஐந்து என்று இதுக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறோம்.